Hi friends, this is Dhanasekar from Vista Academy, Erode. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, வள்ளலார் என பிரபலமாக அழைக்கப்பட்ட ராமலிங்க அடிகளார் பத்தி தான் பார்க்க போறோம். இவர் வாழ்ந்த காலம் 1823 அக்டோபர் 5 முதல் 1874 ஜனவரி 30 வரை. இவர் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே மருதூர்ல பிறந்திருப்பார். இவரோட பெற்றோரின் பெயர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார். தான் பிறந்து 180 நாளிலேயே தன்னோட தாயை ராமலிங்க அடிகளார் இழந்திருப்பாரு. 1856ஆம் வருடம் சமரச வேத சன்மார்க்க சங்கம்னு ஒரு சங்கத்தை நிறுவியிருப்பார். இந்த சங்கம் 1865ல சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம்னு பேர் மாறி இருக்கும். இந்த சங்கத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சமூகத்துல மக்களிடையே மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும், அதே மாதிரி சாதி கடந்த ஒற்றுமையை வளர்க்கணும். இந்த ரெண்டும் தான் இந்த சங்கத்தோட முக்கியமான நோக்கமா இருந்துச்சு. இதர நோக்கங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சடங்குகளையும் சாதி பிரிவுகளையும் இந்த சங்கம் வந்து கடுமையாக எதிர்த்திருக்கும். அதே மாதிரி மக்களிடையே அன்பையும் சகோதரத்துவத்தையும் ஊக்குவிக்கிறதுக்காக இந்த சங்கம் அதற்கான வேலைகளை செஞ்சிருக்கும். 1866ல ஒரு கொடிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கும். அதனால ராமலிங்க அடிகளார் 1867ல சாதி மத எல்லைகளை தாண்டி அனைவருக்குமான உணவகத்தை, அதாவது சத்திய தர்ம சாலை அப்படிங்கிற பெயர்ல வடலூர்ல நிறுவியிருப்பார். 1872ல தன்னோட உண்மையான ஞான நெறிகளை தொகுத்து வழங்குறதுக்காக சத்திய ஞான சபைன்னு ஒரு சபையை நிறுவியிருப்பார். இவரை பாரதியார் புதுநெறி கண்ட புலவர்னும் திகம்பர சாமியார் உத்தம மனிதர்னும் சிறப்பிச்சு பாராட்டி இருப்பாங்க. இவர் பிறந்த நாளான அக்டோபர் 5 தமிழக அரசால தனிப்பெருங்கருணை நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவரை பத்தின டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம சேனலை போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் பாருங்க. Thank you.